America ல வீடு நமக்கு சொந்தமா இருக்கலாம், நிலம் நமக்கு சொந்தமா இருக்கலாம். ஆனா நிலத்துக்கு கீழே எல்லாமே நமக்கு சொந்தம் கிடையாது.
என்ன சொல்ற?
அன்னைக்கு ஒரு நாள் மரம் நடலான்னு மண்ணை தோண்டினா திடீர்னு எனக்கு புதையல் அடிச்சிருச்சு. என்னன்னு கேக்குறீங்களா? கருப்பு தங்கம் எண்ணெய் கிடைச்சிருச்சு. இந்த எண்ணெயை வித்து துபாய் ஷேக் கணக்கா கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு ஆளை கூப்பிட்டு நோண்டி விசாரிச்சு அப்பதான் மேட்ரு தெரிஞ்சது. என்னதான் ஹவுஸ் ஓனரா இருந்தாலும் அந்த இடத்துக்கு, மண்ணுக்கு, அதுக்கு மேல இருக்க வீட்டுக்கு தான் நம்ம சொந்தக்காரன். அந்த மண்ணுக்கு கீழே இருக்கிற மினரல்ஸ் நமக்கு சொந்தம் கிடையாது, அது ஸ்டில் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். சந்தேகமா இருந்தா வீட்டோட டைட்டில் பத்திரத்துல போய் பாத்தீங்கன்னா அதுல வந்து வீடு உங்களுக்கு with all the minerals or excluding mineral rights அப்படின்னு போட்டிருக்கும். பொதுவா கவர்மெண்ட் வீடு பதிவு பண்ணும்போது அலோவ் பண்றது எக்ஸ்க்ளூடிங் mineral rights. அதனால மண்ணுக்கு கீழே கிடைச்ச எண்ணெய் நமக்கு கிடையாது. சரி ப்ரோ, கிடைச்ச எண்ணெயை நீங்க என்ன பண்ணீங்க? புதையலும் இல்ல, எண்ணெயும் இல்ல. மீன் பொரிச்ச எண்ணெயை ஜிப்லாக்ல போட்டு கீழே போட்டிருக்காங்க. அதைத்தான் நான் நோண்டி எடுத்திருக்கேன் போல இருக்கு. என்ன கொடுமை சார் இது. சப்ஸ்கிரைப்.